சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, இன்று மிக முக்கிய செய்தியை உன்னிடம் சொல்ல வந்தேன். எக்காரணம் கொண்டும் பாதியில் தள்ளிவிட்டு போகாதே, கவனமாக கேள். அப்பொழுதுதான் இந்த காரியத்தை நீ இன்று செய்ய முடியும். இன்னும் சற்று நேரத்தில் இருந்து உன் இல்லத்தில் ஒரு கவுளி சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கும். அந்த கவுளி இன்று வேண்டாத இடத்தில் நின்று வேண்டாத காரியத்தை உனக்கு சொல்ல வருகிறது. அதற்கு காரணம் ஒன்று இருக்கிறது. காரணம் இல்லாமல் அது வருவது இல்லை. ஆனால் அது அந்த இடத்தில் வந்து சொல்லக்கூடாது என்பதுதான் என்னுடைய கருத்து. அந்த கெவுளி வந்து அந்த இடத்தில் நின்று சொல்லிக் கொண்டிருக்கும் போது நீ உடனடியாக செய்ய வேண்டியது அதை அந்த இடத்திலிருந்து துரத்தி விட்டுவிடு. அந்த இடத்திற்கு மீண்டும் மீண்டும் வரும்போதெல்லாம் அதை துரத்தி விட்டாய் என்றால் அது போய்விடும். உன் இல்லத்தில் அது அந்த இடத்தில் நின்று சொல்லக்கூடாத. கவனமாக கேட்டால் மட்டும்தான் அது உனக்கு தெரிய வரும். அந்த கெவுளியின் சத்தம் ஒலித்து விட்டால் அந்த நேரத்தில் என்ன நடக்க வேண்டும் என்று இருக்கிறதோ அது நடந்துவிடும். அதற்காகத்தான் சொல்கிறேன், அதை துரத்திவிடு. எந்த கெட்ட காரியங்களாக இருந்தாலும், கெட்ட சகுனமாக இருந்தாலும் உன்னோடு இருந்து உனக்கு எந்த பாதிப்பும் வராமல் இருக்கச் செய்யத்தான் உன் அப்பா உன்னோடு இருக்கிறேன். அந்த காரியத்தை சரியாக செய்கிறேன் என்று நான் நம்புகிறேன். நீ என்ன நினைக்கிறாய்? உனக்காக எத்தனை காரியங்களை உன் அப்பா செய்திருக்கிறேன், இனிமேலும் செய்வேன். எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் உன்னை காப்பேன். உன் எதிரிகளிடம் இருந்து உன்னை காப்பாற்றுவேன். உன் துரோகியிடம் இருந்து உன்னை தனித்துவமாக்குவேன். எவராலும் எந்த கெட்ட பிரச்சனையும் வராமல் உன்னை பாதுகாக்க முடியும். நான் இருக்கிறேன். நான் இல்லாமல் ஒரு நேரம் கூட உன்னை தனியாக விட மாட்டேன். இது உன் சாய்பாபாவின் சத்தியம். இன்று இந்த காரியத்தை மட்டும் சரி செய்கிறாயா? எந்த நிலை வந்த நிலை, எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மறக்காதே என்று இருக்கும் பொழுது உன் சாயப்பாவை மட்டும் நீ மறந்து விடுவாயா? என்னை எப்பொழுதும் உனக்கு துணையாக இருக்கும் உன் சாயப்பாவை பற்றிக்கொள். நம்பிக்கையோடு செயல்படு. எல்லாம் நல்லபடியாக நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.